ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். மனோஜபம் மாருததுல்ய வேகம் ஜிஜேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாராத்மஜம் வானரயூக முக்கியம் ஸ்ரீராமதூதம் சரணம் பிரபத்தியே. புண்ணியமான ஆடி மாதத்தில் பக்தியோட ராமகாதையை நாம் சிந்திச்சுட்ருக்கிறோம். அதுலேயும் அனுமனுடைய பிரபாவத்தை பேசக்கூடிய சுந்தர காண்டத்தில் எப்படி அவர் கடல் தாண்டினாருங்கிறத பற்றி பார்த்தோம். ராமாயணத்தில் சாட்சாத் பரம்பொருளாய் இருக்கிற ராமபிரான் எந்த இடத்துலையும் விஸ்வரூப தரிசனம் காட்டல. ஆனால் பரம ராமபக்தராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பல இடங்கள்ல விஸ்வரூப தரிசனம் காட்டுறார். அப்படி அண்டகோடிகளை எல்லாம் ஊடுருவக்கூடிய மிகப்பெரிய விஸ்வரூபத்தை எடுத்துட்டு மகேந்திர மலையிலிருந்து தாவி கடலை கடந்து ஜெய் ஸ்ரீராம்னு வந்து இலங்கை நகரத்தில் குதிச்சார். இந்த லங்காபுரியில தான் பிராட்டி கடந்த 9 மாதங்களாக சிறைவாசத்தில் இருக்கிறாங்க. சிறையிருந்தவள் ஏற்றம் பேசக்கூடியது ராமாயணம்னு அதனுடைய சிறப்பை பற்றி சொல்லுவாங்க. பிரிஞ்ச இந்த திவ்யமங்கள தம்பதிகள் 2 பேருக்குமே துன்பம்ங்கிறது இருந்தாலும் அரக்கர்கள் மத்தியில ஆதரவுக்கு ஒருத்தரும் இல்லாம இந்த பிராட்டி அடைந்த துன்பம்ங்கிறது சொல்ல முடியாதது. உணவு உறக்கம் இல்லாம வேதனையோடு கழிச்சிருக்கிறாங்க இத்தனை நாளையும். உண்ணாமல் கூட உபவாசம் இருந்துடலாம், ஆனா உறங்காமல் எப்படி இருக்க முடியும்னு நமக்கு தோணும். வெளியூர் போனவர் ஒருத்தர் நண்பர் வீட்டில் போய் இன்றைக்கு இரவு தங்கலாம்னு போனார். அவர் நல்ல சௌகரியமான ஏசி ரூம் கொடுத்து அட்டாச்சு பாத்ரூமோட எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க, ஆனால் ஒரு சின்ன விஷயம்னார். என்னன்னா, நேற்றுக்கு இரவு தான் ஒரு கருணாகம் ஒன்று இந்த ரூம்குள்ளே வந்திருக்குது, ஒன்றும் பண்ணாதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கன்னார். இத்தனை சௌகரியம் இருந்தாலும் அவருக்கு எப்படி உறக்கம் வராதோ அதுபோல இந்த கருணாகமாக இருக்கிற ராவணன் என்னை என்ன செய்ய போறான்ங்கிறது தெரியலையேங்கிற வேதனையோட இத்தனை காலமும் உண்ணாமலும் உறங்காமலும் பிராட்டி அசோகவனத்தில் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. பிராட்டிக்கு மனசுக்குள்ள பலவிதமான எண்ணங்கள் ஓடுது. ஏன் இன்னும் எம்பிரான் என்னை தேடி வராமல் இருக்கிறாருன்னு தெரியலையே, கொண்டு போன அரக்கர்கள் உண்டு விட்டார்கள்னு நினைச்சிட்டாரா, நான் எந்த ஜென்மத்துல யாருக்கு என்ன பாவம் செய்தேன்னு தெரியலையே, என்னால் இந்த சூரிய குலத்துக்கே பெரும் பழி வந்து சேர்ந்துடுச்சே, ஒருவேளை இளைய பெருமாளை நான் தப்பா பேசுனதுனால சுவாமி என் மேல கோபத்தில் இருக்கிறாரான்னு தெரியலையே, இப்படி பலவிதமான எண்ணங்கள் மனசுக்குள்ள வந்து வந்து போகுது. வேதனையால வெதும்பி கொண்டிருக்கக்கூடிய பிராட்டிக்கு எம்பெருமானனுடைய சௌந்தரியம், அவனுடைய பேரழகு ஞாபகத்துக்கு வந்து கொஞ்சம் ஆறுதல் அடைகிறாங்க. மெய்த்திருப்பதம் மேவு என்ற போதினும் இத்திருத்துறந்து ஏகு என்ற போதினும் சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவாள். நாளைக்கே உனக்கு பட்டாபிஷேகம்னு தசரதன் சொன்ன போதும், இப்போதே நீ வனத்துக்கு போக வேணும்னு சொல்லி கைகேயி சொன்ன போதும் எம்பெருமான் சலனமற்றவனாக செந்தாமரை கண்ணனாக காட்சி கொடுத்தானே. இப்படி இன்ப துன்பங்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய எம்பெருமானனுடைய ரூப சௌந்தரியத்தை நினைச்சு பார்க்கிறாங்க. சில பேர் பார்க்கறதுக்கு அழகா இருப்பாங்க, ஆனா பழகுனா அவங்களுடைய குணம் நமக்கு பிடிக்காது. எம்பெருமான் குணக்கடலாக விளங்கக்கூடியவன், எப்பேற்பட்ட கருணையாளன்.
அளநீர் கங்கை அம்பிகடாவிய ஏழை வேடனுக்கு எம்பினின் தம்பி நீ தோழன் மங்கை கொழுந்தி எனச் சொன்ன வாளி நண்பனை உண்ணி மயங்குவாள். நானோ சக்கரவர்த்தி திருமகன், அவனோ சாதாரண வேடன்னு நினைக்காம குகனை தன்னுடைய தம்பின்னு சொன்னது மட்டும் இல்லாம என்னையும் அவன் கொழுந்தின்னு சொன்னார்னா அவனுடைய சௌலபியம் தான் என்ன? அப்பேற்பட்ட எம்பெருமான் யாராச்சும் விருந்தினர்கள் தேடி வந்தாங்கன்னா அவங்களை உபசரிக்க முடியாம என்ன பாடுபடுவார்? அருந்தும் மெல்லடகு ஆரிட அருந்தும் என அழுங்கும் விருந்து கண்டபோது என்னுருமோ என்று விம்மும் மருந்தும் உண்டுகொள் யான் கொண்ட நோய்க்கு என மயங்கும் இருந்த மானிடம் செல்லரித்தெழவும் ஆண்டு எழாதாள். ஒரு பக்கம் தனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்ததேன்னு வேதனை, மறுபக்கம் தான் இல்லாமல் எம்பெருமான் என்ன பாடுபடுவாரோங்கிற துன்பம், இது எல்லாம் நினைச்சு நினைச்சு அழுகிறாங்க. சீதாதேவி 9 மாதமாக ஒரே புடவையை உடுத்தி இருக்கிறாங்க. இப்படி மாலை மாலையா கண்ணீர் வடிச்சு அந்த கண்ணீரால சீலை நனையுது. துக்கத்தோடு வரக்கூடிய மூச்சுக்காற்றினுடைய உஷ்ணம் பட்டு அது உலருது. அப்பினால் நனைந்து அருந்துயர் உயிர்ப்புடையாக்கை வெப்பினால் புலர்ந்துன்னு சொல்லி தவமே ஒரு தவம் செய்தா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட கோலத்தோடு கவலையோடு இருக்கிறாங்க பிராட்டி. அந்த அசோகவனத்துல சூழ்ந்திருந்த அரக்கிகள் மத்தியிலே ஒரே ஒருத்தி மட்டும் பிராட்டிக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தா அவதான் விபீஷணனுடைய மகள் திரிசடை. அவ வந்து சொன்னா, தேவி எதுக்காக நீங்க கலங்குறீங்க, ஏதோ நல்லது நடக்க போகுது போல் இருக்குது, எனக்கு நேற்றுக்கு ஒரு கனவு வந்ததுன்னா. ஒரு வனத்துக்குள்ள 2 சிங்கங்கள் புலிகளோட வந்து ஒரு பெரிய யானையை அடித்து கொள்ளுவது போலவும், ஒரு மயில் ஒன்று அந்த வனத்திலிருந்து பறந்து போவது போலவும், எங்க பெரியப்பா தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு கழுது மேல தென்திசையை நோக்கி போறது மாதிரியும், எங்க அப்பா வீட்டுக்கு 1000 விளக்கு ஏற்றி கொண்டு ஒரு சுமங்கலி ஒருத்தி வருவது போலவும் கனவு கண்டேன்னா. வந்த 2 சிங்கங்கள் தான் ராமபிரானும் இளைய பெருமாளும். அவங்க வேட்டையாட போற யானை தான் ராவணன். இந்த லங்காபுரின்னு சொல்லக்கூடிய ராஜ்யமானது விபீஷணனுடைய வீட்டுக்கு போகுதுன்னு சொல்லக்கூடிய திரிசடையினுடைய கனவு சீக்கிரமே பழிக்க போகுது. அந்த நாள்ல தான் ஆஞ்சநேயர் இலங்கைக்குள்ள நுழைகிறார். ஒரு சின்ன உருவத்தை எடுத்துட்டு ஒரு மலை மேல ஏறி நின்று இலங்கையை பார்க்கிறார். நல்ல மாலை நேரம், மஞ்சள் வெயில், பொன்மயமான தேவலோகம் போல காட்சி கொடுக்குது இலங்கை. இந்த லங்காபுரியில் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் கல்லுலையும் மண்ணிலையும் கட்டினது இல்லையா, எல்லாம் பொன்மயமான வீடுகளாக இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி சாதாரண செடிகொடி இல்லை, கேட்டதை கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சங்கள் இருக்குது. மரமடங்களும் கற்பகம் மனையெல்லாம் கனகங்கிற மாதிரி எங்க பார்த்தாலும் ஒரே ஆடல் பாடல் மகிழ்ச்சி கொண்டாட்டமாக இருக்குது இந்த இலங்கை. இதை நினைச்சு பார்க்கிறார் ஆஞ்சநேயர். இப்பேற்பட்ட பெருவாழ்வுங்கிறது இந்த ராவணனுக்கு கிடைச்சதுக்கான காரணம் அவன் பலகாலம் செய்த தவம். ரம்பா, ஊர்வசி, மேனகைன்னு சொல்லக்கூடிய தேவலோக பெண்கள் எல்லாம் வீடு கூட்டுறது, வாசத்தொளிக்கிறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறதுங்கிற மாதிரி பணிப்பெண்களாக அலையிறாங்க. இது இந்திரனுடைய அழகாபுரியா இல்லை இது லங்காபுரியான்னு தெரியாம ரொம்ப வியந்து நிற்கிறார் ஆஞ்சநேயர். உயர்ந்த மதில் சுவர்களை தாண்டி உள்ள போகணும்னு போறார். அந்த இடத்துல லங்கினின்னு சொல்லக்கூடிய காவல் தெய்வம் ஒண்ணு தடுக்குது. சண்டைக்கு வந்த லங்கினியை ஓங்கி ஒரு அற விட்டார். அவளோட சாப விமோச்சனமாகி ஒரு தேவமங்கையாக காட்சி கொடுத்து சொன்னா, ஏ அஞ்சனை மைந்தனே, நான் இந்த ராவணனால காவலுக்கு நியமிக்கப்பட்டவள். இந்த அரக்கர்களான அயோக்கியர்களை காக்கக்கூடிய பணிங்கிறது எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லாததுனால பிரம்மாவிடம் வேண்டினேன். அனுமனாலே உன்னுடைய சாபம் நீங்கும்னு சொன்னார். இனி கொடுமை நீங்க போகிறது, அறம் தலைக்க போகிறது, இந்த சித்திர நகரமானது சிதைய போகிறது விரைவில்னு சொல்லிட்டு லங்கினி புறப்பட்டு போனாங்க. இப்ப அனுமன் தான் வந்த வேலையை ஆரம்பிக்கிறார். வீடு வீடா வீதி வீதியா தேடுவதற்கு ஆரம்பிக்கிறார் பிராட்டிய. ஒரு அரண்மனைக்குள்ள நுழைஞ்சு பார்க்கிறார். அங்க இந்திரஜித்து படுத்துட்டு இருக்கிறான். பார்க்கறதுக்கு முருகப்பெருமானை போல் இருக்கிறான். பேராற்றல் பெற்றவனான இவனோடு யுத்தம் செய்யறதுக்கு நீண்ட காலமாகும். இளைய பெருமாளால தான் இவனை வெல்ல முடியும்னு மனசுக்குள்ள நினைக்கிறார் ஆஞ்சநேயர். அடுத்த அரண்மனைக்குள்ள போறார். ஏதோ நிலநடுக்கம் வந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் ஆடுது. கதவு ஜன்னல் அலமாரிக்கு பூரா அசையுது. என்னன்னு பார்த்தா கும்பகர்ணன் படுத்துட்டு இருக்கிறான். ஒரு பெரிய மலை படுத்து கிடந்தா எப்படி இருக்குமோ அப்படி கிடக்கிறான். அவன் விடுற கொரட்ட சத்தத்துல தான் இத்தனையும் அசைஞ்சிட்டு இருக்குது. இப்படி கல்லு குடிச்சிட்டு சௌரியமா தூங்கிட்டு இருக்கிறவன் ஒரு பேரரசனாக இருக்க முடியாது. அதனாலே இவன் ராவணன் இல்லைன்னு உணர்றார் அனுமன். அடுத்த மாளிகை பார்த்தா தெய்வீக மனம் கமலக்கூடியதாக இருக்குது. யாருடையதுன்னு பார்த்தா விபீஷண ஆழ்வாருடையது. அரக்கர்களிலே ஒரு அற்புதமான பக்தன் இருக்கிறான்னு நினைக்கிறார். அடுத்து அவர் நுழைந்தது பிரம்மாண்டமான மாளிகை. ஏராளமான விதவிதமான பெண்கள் படுத்துட்டு இருக்கிறாங்க. 10 தலையோட தசகிரீவன் சொல்லக்கூடிய இந்த ராவணன் படுத்துட்டு இருக்கிறான். அவனுடைய அருகில ஒரு பெண் படுத்திருக்கிறா. எம்பெருமான் பிராட்டியை பத்தி சொன்ன அடையாளங்கள்ல சிலது அந்த பெண்ணிடத்தில் இருக்குது. ஆஞ்சநேயர் நினைக்கிறார், ஒருவேளை இவங்க தான் சீதா பிராட்டியாக இருக்குமோன்னு சொல்லி கூர்ந்து கவனிச்ச பிறகுதான் தெரியுது, மயனுடைய மகளான மண்டோதரியை போய் ஜனகனுடைய மகளாக இருக்கிற ஜானகின்னு நினைச்சிட்டுனே, குரங்கு புத்திங்கிறது சரியாத்தான் போச்சுன்னு தன்னுடைய தலையில கொட்டிக்கிறார். அந்த அரக்கன் ராவணனை பார்த்ததையும் பயங்கரமான கோபம் வந்தது ஆஞ்சநேயருக்கு. இவன் இப்பவே என்னுடைய கைகளால ஓங்கி அரைஞ்சன்னா அவனுடைய 10 தலைகளும் சதறிடும். ஆனா இந்த பாவியை கையால நாம தொடக்கூடாது, காலால எட்டி உதைச்சோம்னா 10 தலையும் பனம்பழம் மாதிரி விழுந்துரும்னு நினைக்கிறார். கோபத்தோட பக்கத்துல போனவருக்கு தோணுச்சு, இது என்னுடைய பணி இல்லையே, எம்பெருமான் இதுக்காக என்னை அனுப்பலையே, பிராட்டியை தேடும்படிதான் என்னை ஆணையிட்டிருக்கிறார், நாம் இது செய்வது முறையில்லைன்னு நினைக்கிறார். அங்கேயே நின்றுட்டு இருந்தா கொஞ்சம் கோபம் அதிகமாகும், அதனால அங்கிருந்து விலகி போறார். எப்பவும் பால் சூடா இருக்குதுன்னா ஒரு பாத்திரத்திலிருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாத்தினா சூடு குறையும். அது மாதிரி கோபம் வரும்போது கொஞ்சம் தள்ளி போனோம்னா அந்த கோபமானது குறையும். தேடாத இடம் பாக்கி இல்லைங்கிற அளவுக்கு எல்லா இடங்கள்லையும் தேடி பார்த்த ஆஞ்சநேயருக்கு ரொம்ப மனசோர்வு ஏற்பட்டது. இப்போ கொன்றானோ கற்பழியா குலமகளை கொடுந்தொழிலால் தின்றானோ எப்புறத்தே செரித்தானோ, எங்க தேடியும் என்னுடைய பிராட்டியை காணலையே, ஒருவேளை இந்த கொடிய அரக்கன் கொன்று விட்டானா அல்லது தின்று விட்டானா அல்லது வேற ஏதாவது அண்டத்திலே கொண்டு போய் சிறை வச்சுட்டானா, ஒண்ணுமே தெரியலையேன்னு வேதனைப்படுறார். என்னை நம்பி என்னுடைய பிரபு இந்த பணியை என்கிட்ட கொடுத்தாரே, எதிர்பார்த்துட்டு இருப்பாரே நான் நல்ல செய்தியோட வருவன்னு, என்னுடைய அரசன் சுக்ரீவன் பிராட்டியோடையே நான் வந்துருவன்னு நினைச்சிட்டு இருப்பாரே, நான் உங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையேன்னு வருத்தப்படுறார். கண்டு வரும் என்றிருக்கும் கவிக்குலத்தோன் கொண்டு வரும் என்றிருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னு கையை பசஞ்சிட்டு இருக்கக்கூடிய அனுமனுக்கு எங்கேயோ தூரத்துல ஒரே ஒரு விளக்கு மட்டும் தெரியுது. இந்த இடத்துக்கு நான் முன்ன போகலையேன்னு சொல்லி வேகமா அங்க போறார். அதுதான் அசோகவனம். முதல் முதல்ல பிராட்டியினுடைய தரிசனம் ஆஞ்சநேயனுக்கு கிடைக்குது. இதுவரைக்கும் ராமரை கடவுளாக இருக்கும்னு ஒரு சந்தேகத்தோட நினைச்சிட்டு இருந்த அனுமனுக்கு சீதாதேவியை பார்த்ததையுமே நிச்சயமாக இவள் ஸ்ரீ மகாலட்சுமி தான், இவள் ஸ்ரீ மகாலட்சுமியாக இருந்தால் எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி சாட்சாத் சர்வேஸ்வரனாகத்தான் இருக்க முடியும்னு தோணுச்சு. இனி ஐயம் இல்லை, அரவின் நீங்கிய தேவனே அவன், இவள் கமலச் செல்வியேங்கிற முடிவுக்கு வர்றார். எப்பேற்பட்ட கற்பு தெய்வமான இந்த சீதாதேவியை நான் கண்டுவிட்டேனேன்னு சொல்லி தாவறார், குதிக்கிறார், குட்டிக்கரணம் அடிக்கிறார், ஆனந்தத்துல ஆடுறார். சிம்சுபா மரத்து மேலே அனுமன் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறார். அந்த நேரத்துல ராவணன் இந்த அசோகவனத்துக்கு வந்தான். சீதாதேவி இடத்துல கெஞ்சி பார்க்கறான், மிரட்டி பார்க்கறான். சாதாரண அற்ப மானிடர்களை நினைச்சு உனக்கு கிடைக்கக்கூடிய பெரு வாழ்க்கையை நீ விட்டுறாத, ஈரேழு 14 புவனங்களையும் உன்ற கால்கடியில் கொண்டு வந்து போடுறேன், என்னை நீ ஏற்றுக்கலன்னு சொன்னா இந்த ராமன் எங்க இருக்கிறான்னு பார்த்து அங்கேயே போய் அவனை கொன்று விடுவேன் ஜாக்கிரதைன்னா. இப்ப பிராட்டி பார்த்தாங்க, பக்கத்தில் இருக்கிற ஒரு துரும்பை எடுத்து கிள்ளி போட்டு ராவணனுடைய முகத்தை பார்க்காம இந்த துரும்பை பார்த்து பேசினாங்க. வேள்விக்கு வச்ச பொருளை யாராச்சும் நாய்க்கு கொடுப்பாங்களா? ஏ அற்ப பதரே, நீ என்னமோ பெரிய வீரன்னு சொல்றியே, நீ யாரிடத்துல தோத்து போனையோ அந்த கார்த்த வீரியாஜனனை வென்ற பரசுராமரையே வென்றவர் எம்பெருமான். எந்த வாளியை கண்டு நீ பயந்து நடுங்கினியோ அந்த வாளியையே கொன்றவன் எம்பெருமான். உன்னை கொல்றதுக்கு வெகு நேரமாகாது, என் முன்னாடி நிற்காத, போய்விடுன்னா கோபத்தோட. ராவணனுக்கு ஒரு சாபம் இருக்குது. அவனுக்கு விருப்பமில்லாத பெண்களை தொட்டான்னா அவனுடைய தலை வெடிச்சு சாவான். அதனால வேற வழி இல்லாம திரும்பி போனா கோபத்தோடு பிராட்டி இந்த உயிரை வைத்துக் கொண்டு நான் இனி இருக்க மாட்டேன்னு சொல்லி எந்த சிம்சுபா மரத்துல அனுமன் உட்கார்ந்து இருக்கிறாரோ அந்த மரத்திலேயே சுருக்கிட்டு தற்கொலை செய்து கொள்ளுகிறேன்னு சொல்லி வந்தாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ஆஞ்சநேயர் ராம ராம ராமன்னு ராமநாமத்தை சொல்றார். இந்த நேரத்துல ராமநாமத்தை இங்க சொல்றது யாராக இருக்கணும்னு நாலா பக்கமும் தேடுறாங்க பிராட்டி. அண்டர் நாயகன் அருத்தூதன் யான்னு சொல்லி பிராட்டி முன்னாடி வந்து ஆஞ்சநேயர் நிற்கிறார். வந்திருக்கிறவன் அரக்கனா அன்பனான்னு தெரியல, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய பிரபுவனுடைய நாமத்தை சொன்னாங்களேன்னு சந்தேகத்தோட பார்க்கிறாங்க பிராட்டி. சீதாதேவியினுடைய மனம் தெளிவுபடும்படி எம்பெருமான் சொல்லிவிட்ட அடையாளங்களை எல்லாம் சொல்றார் ஆஞ்சநேயர். தேவி, முன்னொரு சமயம் விஸ்வாமித்திரரோட எம்பெருமான் மிதிலாபுரி வீதிகளில் நடந்து வந்தபோது கன்னிமாடத்திலிருந்து பார்த்த நீங்க, தேவர்களே இதோ போகிறானே இந்த ரகுவரனுக்கு 16,000 பேர் சேர்ந்து தூக்க வேண்டிய அந்த சிவதனுசுங்கிறது ஒரு மாலை போல கிடைக்க வேண்டும், அப்படி செய்தால் நான் 14 ஆண்டுகள் வனவாசம் வருகிறேன்னு வேண்டுனீங்களே, இந்த அடையாளத்தை எம்பெருமான் சொல்ல சொன்னார். சித்திரக்கூடத்திருப்ப சிறுகாக்கை முளை தீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகம் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்னபயம் என்றழைப்ப அத்திரமே அவன் கண்ணை அறுத்ததுமோர் அடையாளம்னு நிறைய அடையாளங்களை சொல்லி இதோ எம்பெருமானனுடைய திருக்கை மோதிரம்னு சொல்லி கணையாளியை கொடுத்தா கண்ணீல ஒற்றி கண்ணீரால் அதுக்கு அபிஷேகம் செய்யறாங்க பிராட்டி. போன உசுறு திரும்பி வந்த மாதிரி இருந்தது பிராட்டிக்கு. ஆஞ்சநேயனை வாழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. ஆஞ்சநேயா, நீ நல்ல ஆயுசோட இருன்னு வாழ்த்தலாம்னா நீ சிரஞ்சீவித்துவம் பெற்றவன், நல்லா படின்னு வாழ்த்தலாம்னா நீ நவ வியாக்கரண பண்டிதன், படிக்காத கல்வி இல்லை.
உனக்கு நல்ல வேலை கிடைக்கும்னு வாழ்த்தலாம்னா ராம கைங்கரியத்தில் இருக்கிற எல்லாமே உன்னிடத்தில் இருக்குது, நான் என்னன்னு வாழ்த்துறது? பாடிய பனைத்தோல் வீர துணையிலேன் படிவு தீர்த்த வாடிய வள்ளலே யான் மறுவிலா மனத்தல் எண்ணின் ஊழியோர் பகலாய் ஓதும் ஆண்டலாம் உலகம் ஏழும் ஏழும் வீவுற்ற யான்றும் இன்றென இருத்தி என்றால் இன்னைக்கு எப்படி இருக்கிறையோ ஆஞ்சநேயா அதுபோல் நீ என்றென்றும் இருக்க வேணும்னு வாழ்த்துறாங்க. பக்கத்தில் வெத்தலையை கிள்ளி அவளை வாழ்த்துனதுனால இன்னைக்கும் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுறது ரொம்ப விசேஷமாக இருக்குது. இன்னும் சுந்தரகாண்டம்ங்கிறது வளரும். வணக்கம்.